ஆர்சிபியோட நாலு ஃபாரின் ஆப்ஷன் யாருன்னு பாத்துருவோமா? ஃபில் சால்ட். இன்னைக்கு தேதிக்கு வேர்ல்டுலேயே முரட்டு ஓப்பனர்னா அது இவன் தான். காத்தடி மண்ண சின்னசாமி ஸ்டேடியம் இவனுக்கு அல்வா மாதிரி. ஆல்ரவுண்டர் லியாம் லிவிங்ஸ்டன். தலைவன் நாலு மேட்ச்ல ஒரு மேட்ச் தான் அடிப்பான். ஆனா அடிக்கிற அந்த ஒரு மேட்ச்ல பவுலர்ஸ் பவுலிங்கே மறந்துரும். Josh Hazlewood, most underrated bowler. தலைவனால ODI, test, T20 எங்க போனாலும் எக்கானமியா போட முடியும். ஆர்சிபி ஃபேன்ஸ், தலைவன் இன்ஜுரி மட்டும் ஆகக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. பேட்ஸ்மேனை ஒரு ஆட்ட ஆட்டிடுவான். டிம் டேவிட்டா? இவனை போய் இப்ப எதுக்கு ஆர்சிபி எடுத்தாங்க? மும்பை இந்தியன்ஸே இவனை வேணான்னு விட்டுட்டாங்க. எடுத்தாலும் பெஞ்சில தான் உட்கார வச்சாகணும் இவனை அப்படின்னு நானே வீடியோ போட்டேன். ஆனா மொரட்டு தனமா சிக்ஸ் அடிச்சிட்டு இருக்கான். பிபிஎல்ல ஒத்தாளா நின்னு ஆப்பனன்ஸுக்கு சமாதி கட்டிட்டு இருக்கான். இவன் அடிக்கிற அடிக்கு சின்னசாமி ஸ்டேடியம்னு நினைச்சு பார்த்தாலே எப்பா. அப்புறம் இன்னொரு ஆள் இருக்காரு, Jacob Bethell, left hand Ben Stokes. வெறித்தனமான பிளேயர், காத்தடி மண்ண அப்படி இப்படின்னு நான் தான் வீடியோ போட்டேன். ஆனா பிபிஎல்ல ஒண்ணும் பண்ணல.